நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உலக யோகா தினத்தை முன்னிட்டு பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளை சார்பில் யோகா பயிற்சி நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தியானம் செய்தனர். நாடு முழுவதும் உலக யோகா தினம் ஜூலை 21ஆம் தேதி இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அங்கராயநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஐயனார் கோயில் வளாகத்தில் பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளை சார்பில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கிராமப்புற பெண்களுக்கு யோகா பயிற்சியை முன்னின்று நடத்தினர். பயிற்சியினை பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். யோகா பயிற்றுனர் ரேவதி பங்கேற்று தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி மற்றும் பல்வேறு யோகாசனங்கள் பயிற்சி வழங்கி அதன் நன்மைகள் எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகி சந்திரா, விஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 50க்கும் மேற்பட்ட கிராமப்புற பெண்கள் கலந்து கொண்டு யோகா பயிற்சியினை செய்தனர். ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளையினர் சார்பில் கிராமப்புற பெண்கள் பயன்பெறும் வகையில் அவர்கள் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் விதமாக பல்வேறு ஆக்கப்பூர்வமான பயிற்சிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தண்ணிக்குள்ள திறந்து பார்க்கணும். அதே போல நாக்கையும் நீட்டணும். இந்த நாக்கு தரையில அந்த தண்ணியில சைக்கிள்லயோ இல்ல வண்டியிலயோ நம்ம காத்தடிக்காம காத்து நல்லா பம்ப் பண்ணல அப்படிம்பாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் இப்போ நம்ம கேட்குறோம். உட்காந்து உடம்பு டெஸ்ட் ஒரு அரிசி நான் சொல்ற ஐடியா வச்சு வீட்டில் பண்ணி பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, தண்ணிக்குள்ள முகத்தை விட்டு உங்களால மூச்சு முடிக்கிற.